வணக்கம். நாங்கள் சின்ன வயசுலாம் பார்த்திங்கன்னா எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போவோம் ஊருக்கு. அப்போ அவங்க வந்து வரவரிசியை வந்து தனியாக வடித்தா நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஏன்னா நம்ம நெல் அரிசியே சாப்பிட்டு பழக்கப்பட்டதுனால. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நெல் அரிசியும் வரவரிசியும் சேர்ந்து கலந்து எங்களுக்கு சமைச்சி தருவாங்க. அப்போ எங்களுக்கு அது நெல் அரிசி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒலை போட்டு ஒலை கொதிச்சோடனே புழுங்கல் அரிசியை வந்து நல்லா ஊற வச்சு கழுவி ஒலை கொதிச்சோடனே போட்டு அது ஒரு கொதி வந்தோடனே தீ குறச்சி வச்சுருங்க. அது ஒரு நிமிஷம் வெந்த உடனே நடு அரிசி நல்லா வெந்திருக்கும், அழுத்தி பார்த்திங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் வரவரிசியை ஊற வச்சு கழுவி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா தொழவி விட்டு தண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ பொங்கி வரும். பொங்கி வந்தோடனே தீயை குறச்சி வைக்கணும். தீ குறச்சி வச்சுட்டு அது பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்தில் வெந்துடும். ந நல்லா அழுத்தி பார்த்திங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் வடிதட்டு வச்சு சாதத்தை வடிச்சிருங்க. வடிக்கும் பொழுது அந்த அனல் படாமல் இருக்க வாயால் ஊதுங்க. துணி நல்லா கனமாக வச்சு வடிச்சுக்குங்க. வடிச்சிட்டு ஆற வச்சு சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.